உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில savukku Shankar அவருடைய வழக்கறிஞர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், savukku Shankar அவருடைய கைது பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு.
வணக்கம்
நேற்றும் அவரு அவரை போய் சிறையில பார்த்துட்டு வந்தீங்க, இன்னைக்கும் சிறையில போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. என்ன நடக்குது சார்?
சார் உங்களுக்கு அதுதான் தெரியும். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், சிறையில் வந்து நேற்று பார்க்கும்போது அவர் வந்து சிறையில் வந்து அடைக்கப்படும் போது ஆல்ரெடி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ரிமாண்டுக்கு வரும்போதும் அவர் வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எடுத்து தான் அவர் ரிமாண்ட் பண்ணாங்க.
ம்.
நம்ம பெட்டிஷன் போட்டு ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியும் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எடுக்க சொல்லியிருந்தோம். அந்த பெட்டிஷனும் அலோவ் ஆயிருந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் சிறையில் அடைக்கப்படும் போது மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் கொடூரமாக தாக்கப்பட்டிருந்தார். வலது கையில் அவர் ஃப்ராக்சர் இருக்குதுன்னு அவர் தொடர்ந்து சொல்றார். savukku Shankar வந்து வலது கையில் வந்து ஃப்ராக்சர் இருக்கு, அடிச்சதுல வந்து கை உடஞ்சிருக்கு, எனக்கு வந்து மணிக்கட்டில் உடஞ்சிருக்கு, உள்ளங்கையில் ஃப்ராக்சர் இருக்கு, கண்டிப்பாக கையில் வந்து ஃப்ராக்சர் இருக்கு, எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தரலைங்கிறது அவருடைய இது. அது சம்மந்தமாக நேற்று நம்ம வந்து கோயம்புத்தூர் மாவட்ட நடுவர் நீதிமன்றம் நாலில் வந்து ஒரு மனு கொடுத்துருந்தோம்.
ம்.
அந்த மனுவின் அடிப்படையில் இன்னைக்கு வந்து மாவட்ட டிஎல்ஏன்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் லீகல் ஐட்லேருந்து மாவட்ட நீதிபதி அவர்களால் அங்கே பரிந்துரைக்கப்பட்டு அங்கிருந்து ஒரு சீனியர் கவுன்சில் சண்முகவேல் தலைமையில் ஒரு மூணு பேரும் டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் போயிட்டு savukku சங்கரை பார்த்துட்டு அவரோட ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. அவருக்கு என்ன அது வந்து கையில் காயம் இருக்கா இல்லையாங்கிறது அவங்க அசர்டன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ஸை இன்னைக்கு அவங்க வந்து மாநில ஸ்டேட்ல டிஎல்ஏக்கும் கொடுத்த ஸ்டேட் லீகல் ஐடுக்கும் கொடுத்துட்டாங்க. மாவட்ட நீதிபதி கோயம்புத்தூருக்கும் சமைச்சிருக்காங்க. அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு தெரியும், நூறு சதவீதம் வந்து கையில் வந்து அடிபட்டிருக்கிறது யாருனாலையும் மறைக்க முடியாது. இது வரைக்கும் இன்ன நேற்று சாயந்தரம் என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும். ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவருக்கு என்ன நிலைமையோ அதே தான் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நிலைமை. ஒரு சின்ன எக்ஸ்ரே கூட எடுக்கல. நேற்று வரைக்கும் பெயின் கில்லர் மாத்திரை கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு அது வந்து ஃப்ளூயிடா போடுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சிறைத்துறை நிர்வாகம் வந்து கை வீக்கம் தான் இருக்கு அப்படின்னு அவங்க தவறா நினைச்சுக்கிட்டு அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கான மருந்துகள் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்க இன்னும் நூறு நாளைக்கு வீக்கங்களை குறைக்கிறதுக்கு மருந்து கொடுத்தாலும் அந்த வீக்கம் குறையாது. ஏன்னா அது it is a fracture.
அதை நீங்க அவங்க கிட்ட சொன்னீங்களா சார், இது ஃப்ராக்சர் தான் ஆயிருக்கு, நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்கீங்க?
இல்ல, சவுக்கு சங்கர் savukku Shankar அவர்களே வந்து போன டிஎல்ஏ குழுவினுடைய தலைவர் சண்முகவேல் கிட்ட சொல்லியிருக்காரு.
ஓகே.
அவர் டாக்டர் கிட்ட கேட்டிருக்காங்க, கண்டிப்பா வந்து அதுக்கு எக்ஸ்ரே எடுக்கணும்னு. அவருக்கு மருத்துவ குறிப்பேடுல எக்ஸ்ரே எடுக்கணும்னு எழுதியிருக்காங்க. சிறை நிர்வாகம் இன்னைக்கு வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கல. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது மணி ஒன்பதே கால் மணிக்கு பேசிட்டு இருக்கோம் நைட்டு. இப்ப வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கல. எக்ஸ்ரே எடுத்தாங்கன்னா கை உடஞ்சி கையில ஃப்ராக்சர் இருக்கிறது வெளியே வந்துடும்.
இப்ப அவர் சிறைக்கு அழைச்சிட்டு போன வீடியோ வந்து நம்ம பார்த்தோம். அது வந்து ஒரு ப்ராப்பரா நார்மலா தான் நடந்து போறாரு.
அ டிஎம்கே கவர்ன்மென்ட் மேல ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டே வராரு. சோ அதெல்லாம் பார்க்கிறோம். சோ அப்படி இருக்கும்போது
இல்ல அந்த வீடியோ இல்ல இல்ல அந்த வீடியோ நீங்க கோர்ட்ல இருந்து வெளியே போகும்போது பார்த்த வீடியோ.
ஆமா.
அதுல வந்து ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு எதிராக ஏதோ கோஷம் போட்டுட்டு போறாரு.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் இன்னும் கிளியர் வீடியோ ஜெயிலுக்குள்ள என்டர் ஆகிற வீடியோவே இருக்கு.
ஆமாமா.
அது சோசியல் மீடியால எல்லாத்துலயும், அதாவது நீங்க சொல்ற கோஷம் போட்டுட்டு போன வீடியோ கோர்ட்ல இருந்து இறங்கும் போது நிறைய காவலர் இருந்தாங்க, அதுவும் கூட கிளியரா உங்களுக்கு தெரியாது.
அதுவும் பார்த்தேன். கோர்ட்ல இருந்து இறங்கி வரும்போது.
ஆனா ஜெயிலுக்குள்ள போற வீடியோவே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல நல்லா தான் கை வீசிட்டு தான் உள்ள போறாரு.
ம், ம். ஆ அப்படி இருக்கும்போது நம்ம ஒ அப்படி ஒரு கைதிய கொண்டு போம்போது, நம்ம தாக்குனா வந்து இந்த மாரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது காவல்துறைக்கு தெரியாதா?
இல்ல கண்டிப்பா தெரிஞ்சுதான் பண்றாங்கிறேன் நான். தெரியாமலாம் பண்ணல, தெரிஞ்சுதான் பண்றாங்க.
ஓகே.
நாங்க இப்படிதான் பண்ணுவோம்னு உறுதியாக நம்பிதான் பண்றாங்க. பின்விளைவுகளை இப்ப சார் அரசாங்கத்துக்கு எதிராக போராடும் போது இப்ப சவுக்கு சங்கருங்கிறவர் வந்து இப்ப ஆர்டினரி கைதி தான், அவ்வளவுதான்.
ஆமா. ம்.
நீங்களும் நானும் சவுக்கு சங்கர் கைதியோ இல்ல உள்ள இருக்கிற ஒருத்தர் அது மாதிரி ஆர்டினரி பிரஜை தான் அவர். இப்போ உள்ள சவுக்கு சங்கர் வெளியே இருந்தா தான் சவுக்கு சங்கர், சிறையில இருந்தா அவர் கைதி.
ம்.
அந்த சிஸ்டமை மீறி அவரால் எதுவும் பண்ண முடியாதுங்கிறத உறுதியாக அதிகாரிகள் நம்புறாங்க. அதற்கு ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் அதுக்கு துணை போகும்.
ம்ஹ்ம்.
நாம வந்து we are fighting against power தானே சார். இப்போ வந்து இது சவுக், நான் இப்ப திருப்பியும் இந்த இஷ்யூவை நம்ம திருச்சி பேசும்போது நான் ஒன்னொரு விஷயம் சொல்ற காரணம் என்னன்னா, சவுக்கு சங்கருங்கிறதே நம்ம இங்க மறந்துடுவோம். கைதி சவுக்கு சங்கருங்கிறதுனால இது வெளியே வருது.
ம், ம், ம். ஆமா.
ஒரு ஆர்டினரி கைதிக்கு இது இன்னைக்கும் நடந்துட்டு தான் இருக்கும் எங்கேயா ஒரு பக்கம். உங்களுக்கே தெரியும், நீங்க மீடியால இருக்கீங்க. கடைசி ஒரு மாசத்துல இந்த ரெண்டு மாசத்துல எலெக்ஷன் டைம்ல ஒரு நாலஞ்சு கஸ்டடியில் டெத் நடந்திருக்கு. நம்ம ஜஸ்ட் லைக் that கடந்து போயிட்டோம். தூத்துக்குடியில் நடந்தப்போ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு, இப்ப நடந்த கஸ்டடியில் டெத்ல கடந்து போயிட்டோம்.
ம், ம், ம்.
இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிறதுனால நம்ம இதை பேசுறோம், ஜெயிலுக்குள்ள நடக்கிற அட்ராசிட்டிஸ். இது வந்து ஆர்டினரியா ஒரு சாதாரண கைதிக்கு எப்பவுமே நடந்துட்டு இருக்கிறதா தான் எல்லாரும் சொல்றாங்க.
ஓகே.
இன்னைக்கு இது வெளியே கொண்டு வரோம்.
ம்.
இதையவே நம்மளால வெளியே கொண்டு வந்து ஒரு எக்ஸ்ரே எடுக்க வைக்க முடியல. நம்ம எப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கோம்னா, ரெண்டு நாளா போராடி நீதிமன்றத்தை அணுகி இத்தனை மீடியாவை பேசி ஒரு எக்ஸ்ரே எடுக்க வைக்க முடியல.
ம்ஹ்ம்.
சிறைத்துறை நிர்வாகத்துக்கு அவங்களுக்கு கையில அடிபடலைன்னு சொல்லி சொன்னா ஏன் எக்ஸ்ரே எடுக்கிறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? எக்ஸ்ரே எடுத்தா தெரிஞ்சு போயிடும்.
இல்ல நீ நீங்க வந்து உள்ள அவர பார்க்க இன்னைக்கு கூட போயிருக்கீங்க. சோ போகும்போது நீங்க காவல்துறை கிட்ட சொல்லியிருப்பீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு என்ன ரிப்ளை அவங்க சைட்ல இருந்து வந்தது?
இல்ல இல்ல சார், அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜெயில போய் நம்ம பார்க்கலாம். ஜெயில் நிர்வாகங்கிறது வேற.
ஓகே.
சிறை கைதியை நம்ம சந்திக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுப்பாங்க.
ம்.
அங்க சிறை காவலர்கிட்ட எல்லாம் நீங்க போய் கோரிக்கை வச்சாலாம் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
ம், ம். Okay, okay. ம்.
நீங்க போய் பார்க்கலாம், அவர்கிட்ட பேசலாம், அவர்கிட்ட தகவல் சேகரிக்கலாம், வரலாம். நீங்க அங்க போய் நம்மளுக்கு ரெப்ரசன்ட் பண்ற அதிகாரம் எல்லாம் நம்மளுக்கும் கிடையாது, அதை கேட்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கும் கிடையாது.
ம்.
நம்ம எதுனாலும் வெளியே நீதிமன்றத்துல தான் பார்த்துக்கணும்.
ம். Okay sir. இப்போ நீ நேத்து நைட் நீங்க வந்து ஒரு Press Meet கண்டு வச்சீங்க. அந்த பிரஸ் மீட்க்கு அப்புறம் இன்னைக்கு காலையில வந்து அந்த அவர க கைது பண்ணிட்டு வரும்போது நடந்த விபத்து குறித்தான சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ரிலீஸ் வ வந்திருந்தது வெளிய. சோ அத வச்சு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க கை வந்து காவல்துறை உடைச்சுட்டாங்கன்னு சொல்றீங்க. மே பி இந்த சிசிடிவி வெளியானதுனால அந்த ஆக்சிடென்ட்னால கை உடைஞ்சதுன்னு சொல்லி போலீஸ் ஏதாவது சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதனால தான் அது ரிலீஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
வாய்ப்பு இல்லை சார். என்ன இல்ல இல்ல வாய்ப்பு இல்லை சார்.
அத எப்படி பார்க்குறீங்க?
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை நாலாம் தேதி அவர் ரிமாண்ட் பண்ணும்போது அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தாராபுரம்ல வந்து அவருக்கு முதலுதவி செய்யப்பட்டு திருப்பியும் ஜேஎம் ஒன் கோர்ட்ல, இன்சார்ஜ் கோர்ட்ல, கோயம்புத்தூர் நடுவர் நீதிமன்றம் எண் ஒண்ணுல அவரை ரிமாண்டுக்கு உட்படுத்தப்படும் போது கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கம்ப்ளீட் மெடிக்கல் செக்அப் எடுத்து, கம்ப்ளீட்டா எக்ஸ்ரேஸ் எடுத்து, கம்ப்ளீட்டா ஸ்கிரீன் பண்ணி மற்ற கைதிகளை விட இவருக்கு முழு முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்னா அந்த ஆக்சிடென்ட் ஒரு ஒரு திட்டமிடப்பட்ட ஆக்சிடென்ட்னு அரசாங்கத்து மேலேயோ போலீஸ் மேலேயோ ஒரு குற்றச்சாட்டு வந்துடக்கூடாதுங்கிறத ரொம்ப கவனமா போலீஸ் வந்து எப்பவும் எடுக்கிறத விட கவனமா எல்லா மெடிக்கல் டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க அவருக்கு.
ம். ஓகே.
சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் மெடிக்கல் டெஸ்ட் ஸ்கிரீனிங் பண்ணிட்டாங்க. மற்ற கைதிகள்லாம் கூட்டிட்டு போனா அரை மணி நேரத்துல மெடிக்கல் டெஸ்ட் முடிச்சு கூப்பிட்டு வந்துருவாங்க. இவரெல்லாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சு கம்ப்ளீட் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எடுத்தாங்க. நாங்க நீதிபதி கிட்ட திருப்பியும் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி தான் நாங்க சிறையில் அடைக்கணும்னு மனு போட்டும் போதும் கூட மாண்புமிகு நீதிபதி என்ன சொன்னார்னா, சார் இவ்வளவு டீட்டெயில்டு ரிப்போர்ட் இருக்கே, அதுல ஒண்ணுமே இல்லையே, கரெக்டா தானே இருக்காரு, உதட்டுல சின்ன காயம் பிரேக் அடிக்கும் போது அடிச்சது தானே, வேற எதுவுமே இல்லைன்னு அவரே சொல்றாரு.
ம், ம்.
ரிப்ளை இன்டர்னல் இன்ஜுரி இருக்குதுன்னா மெடிசன் கொடுக்க சொல்லலாம் சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அந்த ஆக்சிடென்ட்ல தான் உடஞ்சிருந்துச்சுன்னா கோவை கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட ரிப்போர்ட்லேயே அது வந்திருக்கும். அப்ப அதை நீதிபதி முன்னாடியே அது காமிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாமே. அப்போ கை உடையல.
ம்.
ஏன்னா அது கம்ப்ளீட் மெடிக்கல் ரெக்கார்டு. இப்போ அவங்க வந்து அவங்கள பாதுகாத்துக் கொள்றதுக்காக எடுத்த டோட்டல் ஸ்கிரீனிங் வந்து இப்போ அவங்களுக்கு எதிராகவே செயல்படும்.
ஓ.
அதான் உண்மை.
ம்.
அதே போன்று ரிமாண்டுக்கு அப்புறம் ஜெயிலுக்குள்ள போகையிலும் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் இருக்கு, அதை மாத்திர முடியும்.
ஆமா.
ஏன்னா அழகா நடந்தா உள்ள போறாரு.
ம்.
சனிக்கிழமை நைட்டு இரவு ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு அழகா நடந்து உள்ள போற வீடியோ எல்லா இடத்துலயும் இருக்கு. கை வீசிட்டு தான் போறாரு.
ஆ.
நான் போய் சிறையில பார்த்துட்டு அவருக்கு இந்த மாதிரியான ஒரு கொடுமை நடந்திருக்குன்னு சொன்னது ஆறாம் தேதி ஐந்தாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் சாயந்தரம் ஆறரை மணிக்கு கோர்ட்ல மனு போடுறேன். எட்டு மணிக்கு பிரஸ்ஸை சந்திச்சு நான் சொல்ற வரைக்கும் அவருக்கு அப்படி அடிபட்டுறதுக்கு நாங்க மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்ல திருத்தறதுக்கு வாய்ப்பு இருந்தாங்க கூட அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சிறை நிர்வாகத்துல இருந்து எந்த அறிக்கையும் வரலையே. அப்ப வந்து கரெக்டா அவருடைய ஹெல்த் கண்டிஷன் கரெக்டா தான் உள்ள போறாங்கிறது அவங்களோட ரெண்டு மெடிக்கல் ரெக்கார்ட்லயே இருக்கு. அந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணாலே முடிஞ்சிச்சு.
ம்.
இப்போ ஒரு எக்ஸ்ரே எடுத்தாச்சுன்னா they will totally demolished. அதுதான் இஷ்யூ.
இப்ப savukku shankar தாயார் வந்து ஆட்கொணர்வு மனு ஒண்ணு வந்து போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு தெரியுமா? ந- நீங்க எதுவும் சொன்னீங்களா?
இல்ல இல்ல அது எனக்கு தெரிந்த அது தவறான தகவல்னு நினைக்கிறேன். அவங்க இது வரைக்கும் போடலைங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா அது போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை, இப்போ வரைக்கும் போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. யார் போட்டாங்கன்னு சொன்னாங்கன்னு தெரியல. அது தவறான தகவல் பரவிட்டு இருக்கிறதா நான்
ஆமா, செய்தி சேனல்கள்லாம் வந்திருந்தது. அதனால கேக்குறேன்.
இல்ல போட்டிருந்திருக்கலாம். ஆனா போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத நான் உறுதியா நம்புறேன்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சென்னையில இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்படி போட்ட மாதிரியான தகவல் எங்களுக்கு இது வரைக்கும் வந்து சேரல. சவுக்கு சங்கருக்கும் அந்த தகவல்.
Okay sir.
ஓகே. இதைத் தொடர்ந்து அடுத்தபடியா நீங்க என்ன நீதிபதி அவருக்கோ, கோர்ட்டுக்கோ நீங்க என்ன கொண்டு போப்போறீங்க? எந்த மாரியான இந்த வழக்க கொண்டு போறதுக்கான
இல்ல இல்ல அது ஆல்ரெடி நம்ம ஒரு மனு போட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த மனு வந்து இன்னைக்கு வந்து மா மாவட்ட நீதிபதிக்கு போய் மாவட்ட நீதிபதி வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்ட்ல அனுப்பிச்சு அவங்க போய் ரிப்போர்ட் போட்டாங்க.
ஆமா. ம்.
இன்னைக்கு ரிப்போர்ட் கோர்ட்ல ஃபைல் பண்ணிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி அந்த ரிப்போர்ட்டோட காப்பி நாம கேட்க போறோம். சட்டப்படி நம்மளுக்கு கொடுக்கணும், அது கேட்க போறோம்.
ம், ம்.
பிளஸ் வந்துட்டு அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில அவரை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு நாளைக்கு நம்ம வந்து கேட்கணும். கண்டிப்பா கேட்போம்.
இப்போ சிறை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? நீங்க அந்த கோரிக்கைய முன் வச்சிருக்கீங்களா?
சார் சிறை மாற்றம் ஏதாவது என்னன்னா சார், நான் திருப்பி அதுதான் நேற்று பேட்டியிலையும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு கீழே தான் இருக்காங்க. சிறை மாற்றுவதனால என்ன நம்மளுக்கு சார், இங்க யாரை பழி வாங்குவதோ யாரை குற்றம் சாட்டுவதோ நம்ம நோக்கம் இல்லை.
ம்.
ஒரு கைதியை சிறையில வைத்து அடித்திருக்கிறாங்க. அந்த சிறை கைதிக்கு உரிய மருத்துவம் கொடுக்கணும்னு போய் கேட்கணும்.
ம்.
எங்க போனாலும் சிறை கைதிகள் சிறை jail superintendent is working under the government of Tamil Nadu தானே. வேற சிறைக்கு போறதுனால வேற என்ன நடந்துட போகுது, என்ன மேஜிக் நடந்துட போகுது?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே.
அப்போ வேற சிறைக்கு மாத்திரைக்கு இவங்க முடிவு பண்ணாங்கனாலே இங்க தப்பு நடந்துச்சு மாத்திருக்காங்கன்னு அர்த்தம். நான் என்ன சொல்றேன், இதே சிறையில இருக்கட்டும், அவர் சட்டப்படி இந்த சிறையிலேயே இருக்கட்டும்.
ம்.
இப்ப அவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய சிறையில மென்டல் பிளாக்னு சொல்லி சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்ங்கிற ஒரு சிறையில வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, கை உடைஞ்சிருக்கிறவர்னால அவரால் தனியா வேலை செய்ய முடியாது.
ஓகே.
சக கைதிகள் உதவி செய்ததுனால வேற யாரும் அவருக்கு எந்த உதவியும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர்
அது ஆக்சுவலா இல்ல புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். அது என்ன டிஃபரன்ஸ் சார்? இந்த நார்மல் பிளாக்குக்கும் அந்த பிளாக்குக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
நார்மல் பிளாக்ல என்னன்னா காலையில ஓபன் பண்ணி விட்டுருவாங்க. நீங்க எல்லா சக கைதிகளை பார்க்கலாம், பேசலாம், பேப்பர் வடிக்கலாம்.
ஓ!
உங்களுக்கு ஒரு வேலை செய்ய முடியலன்னா சக கைதி உங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில தண்ணி எடுத்து கொடுப்பாரு.
ம்ஹ்ம்.
நீங்க சாப்பிட்ற பிளேட்டை கழுவி கொடுக்கலாம், இல்லை அவர் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. நீங்க ஒரு கையில வச்சுட்டு ஒரு கையில சாப்பிடலாம்.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் பண்ண முடியும். அந்த பிளாக்ல வந்து என்னன்னா அந்த சாப்பாடு கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அந்த பிளாக் ஓபன் பண்ணி சாப்பாடு கொடுப்பாங்க. நீங்க எந்த சிறை எந்த சிறை கைதியும் நீங்க பார்க்க முடியாது, அவர் வெளியவே வர முடியாது.
ஓ! சோ அவர் வெளியவே வர முடியாது. உள்ள தான் இருக்கணும் தனியா.
அது வந்து solitary confinement without an particular ஒரு ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன்ல ஆர்டர் இருந்தா மட்டும்தான் அப்படி வைக்க முடியும். இல்லைன்னா வைக்கிறது சட்டவிரோதம். இப்போ அது சட்டவிரோதம் தான். காலையில சிறைத்துறை வந்து இந்த மாதிரி எந்த தாக்குதலுக்கும் சவுக்கு சங்கரோ இல்லை மற்ற கைதிகளோ உள்ளாகலைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம், ம். ஆமா.
சிறைத்துறையிலேருந்து ஒரு அறிக்கை கொடுத்ததா நியூஸ் சேனல்ல வந்திருக்கு. அறிக்கை இப்போ ப்ரெஸ் பீப்புள்ஸ் வந்து எனக்கு அந்த அறிக்கை காமிச்சாங்க. அது தவறு.
ம்.
சிறைத்துறை வந்து எவ்வளவு லத்தாஜிக்கா எந்த விதமான ஒரு ஒரு ஆவணத்தையும் பரிசீலனை பண்ணாம, யாரையும் கலந்துக்காம, நம்ம கையில மீடியா இருக்கு, நம்ம கையில அரசாங்கம் இருக்கு, நம்ம கையில அதிகாரம் இருக்குன்னு எவ்வளவு லத்தாஜிக்கா ரொம்ப சிம்பிளா அந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காமிக்கிறேன். நான் உங்ககிட்ட கேமரால காமிக்கிறேன்.
Okay sir. Okay, okay.
இது வந்து ஆஹ் savukku shankar அவர்கள் வந்து ஆஹ் கைது செய்யப்பட்ட போது ஆஹ் நாலாம் நாலாம் தேதி ஜட்ஜு முன்னாடி கொடுத்த கைது கைது குறிப்பாணை கைது குறிப்பாணை அதுல பாத்தீங்கன்னா என்ன என்ன வழக்காக கைது செஞ்சிருக்கோம்னு இருக்கும்.
Okay. Okay sir. ம், ம், ம்.
செகண்ட் பேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த ரைட் கார்னர்ல savukku shankar வந்து கைது செய்யப்பட்டவரோட கையொப்பம் இதுல இருக்கும்.
ஆ, ஆமா சார். ஆமா.
நாலாம் தேதி பாத்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நாலாம் தேதி பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டிருக்காரு.
ம், ம்.
நீதியரசர் முன்னாடி கையெழுத்து போட்டு இந்த கைது குறிப்பாணை வாங்குறாரு.
Okay sir.
இந்த கைது குறிப்பான இன்னைக்கு ஜெயிலில் அவருக்கு வழங்கப்பட்டது. தேனி கேஸ்ல அவர் அரெஸ்ட் பண்றாங்க.
ஓ! Okay. Okay, okay sir.
இதுல பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி, இதுல ஏழாம் தேதி இருக்கும்.
ம்.
காலையில ஏழரை மணிக்கு இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கும். காலையில ஏழரை மணிக்கு இது வந்து சிறைத்துறைக்குள்ள வச்சு வாங்குறாங்க.
ம், ம்.
அதுல பெற்றுக்கொண்டவரோட கையெழுத்து இடத்துல என்ன இருக்கு? கைரேகை இருக்கு. இங்க இங்க Savukku Shankar அதான் கைது செய்யப்பட்டவரோட கைரேகை, R P number.
ஓ! அது வந்து savukku shankar அவர்களோடது. ஓ! ஓ! Okay, okay. <clears throat>
அப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, நீதியரசர் முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்ச ஒருத்தருக்கு சிறைத்துறையில சிறைக்குள்ள அத்தனை காவலர் முன்னாடியும் நல்லா இருக்கிற கையில கையெழுத்து போடுவாரா, இல்ல இடது கையில கைரேகை வைப்பாரா?
ம், ம், ம்.
வலது கை சரியா இருந்தா எதுக்கு இடது கையில ரேகை வைக்கிறார்?
ஓகே. புரியுது. கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஏன்னா சிறைக்குள்ள இருக்காரு, சிறை அதிகாரிகள் இருக்காங்க.
ம், ம், ம். <clears throat>
அந்த கைது குறிப்பானையிலேயே பாத்தீங்கன்னா யாருக்கிட்ட, ஜெயில் சூப்பரண்ட் கிட்ட தான் தகவல் சொல்றாங்க. ஜெயில் சூப்பரண்ட் மீறி கை நல்லா இருக்கிற கையில கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு ரேகை வைக்க முடியுமா?
ம், ம்.
வைக்க முடியாது.
முடியாது.
சோ கையெழுத்து கை அவருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதை ஒத்துக்கணும். அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கட்டும் ஃபர்ஸ்ட், நடவடிக்கை அப்புறம் பார்க்கலாம். அப்போ நல்லா இருக்கிறவரு ஏன் இடது கையில ரேகை வைக்கிறாரு? Their own டாக்குமெண்ட், இது கவர்மெண்ட் டாக்குமெண்ட், சிறைக்கு கொடுத்தது.
ம். கண்டிப்பா.
இன்னைக்கு நான் சவுக்கு சங்கரை சிறையில பார்க்கும்போது அவர்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு வரேன்.
ம்ஹ்ம்.
இதை விட என்ன ஆதாரம் வேணும்? அவருடைய வலது கை செயல்படலை, கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அவர் வந்து எனக்கு கை உடைஞ்சிருக்குன்னு சொல்ற கிளைமுக்கு இதை விட என்ன ஆதாரம் வேணும்? சிறைத்துறை இதையும் கூட மனசுல வச்சுக்காம சும்மா நம்ம சொல்றதை இந்த மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
இந்த காலம் சூழ்நிலை அப்படி அல்ல. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஆதாரங்கள், ஒவ்வொரு ஆவணங்கள், இது வந்து ரெக்கார்ட்ல இருக்கு.
ம்.
ஆஹ் தேனி இன்ஸ்பெக்டர் கையெழுத்து போட்டிருக்காரு.
ம், ம், ம்.
இது எப்படி அவங்க மறுக்க முடியும்? ஒரிஜினல் இது.
கண்டிப்பா.
அதுல கை ரேகை இருக்கு, அதுல எழுதியிருக்காங்க யாரோட கை ரேகைன்னு எழுதியிருக்காங்க.
ஓகே. ம், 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 ம்.
ஆர்பி சவுக்கு சங்கரோடைய கைரேகை, கைது செய்யப்பட்ட கையில வந்து கைரேகை வச்சிருக்காங்க இன்னைக்கு சிறையில. கை நல்லா இருந்தா எதுக்கு அவர் ரேகை வைக்கிறார்? அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேண்டாமா அவர் கை பாதிக்கப்பட்டிருக்கு, உடைக்கப்பட்டிருக்கு, இல்ல அவர் சொல்ற மாதிரி அவர் கிளைம் பண்ற மாதிரி பிராக்சர் ஆயிருக்குன்னு தானே அர்த்தம். பிராக்சர் ஆகலைன்னா எக்ஸ்ரே எடுத்து காமிச்சிட வேண்டியதானே பப்ளிக்கு.
கண்டிப்பா.
கஸ்டடி பெட்டிஷன் போட்டிருந்தாங்க.
ம்.
நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தணும், ஆஜர்படுத்தலை.
ஓ! ஓகே.
ஆஜர்படுத்தினா நீதிபதி இன்னைக்கு அவருடைய கண்டிஷனை ரெக்கார்ட் பண்ணணும் போலீஸ் கஸ்டடியில.
ம். ம், ம், ம்.
போலீஸ் கஸ்டடி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீதிபதி கைதி கிட்ட உங்களுக்கு போலீஸ் கஸ்டடி கேட்கறாங்க, உங்களுக்கு போறதுக்கு விருப்பமான்னு கேட்பாரு. கேட்கும் போது அவருடைய உடல்நிலையை பார்த்துட்டு தான் கஸ்டடி கொடுப்பாரு.
ம்ஹ்ம்.
கஸ்டடி முடிச்சதுக்கு அப்புறமும் உடல்நிலையை செக் பண்ணிட்டு தான் கஸ்டடி க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்ப இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லையா அரசாங்கம்?
ம், ம், ம்.
சிறைத்துறை இன்னைக்கு நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தி இருந்தா மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்க போது. அப்ப இன்னைக்கு ஏன் கூப்பிட்டு வரல? கஸ்டடி கேட்டது சிறை நிர்வாகம், அந்த போலீஸ். ஏன் போலீஸ் இன்னைக்கு கஸ்டடி கூப்பிட்டு வரலன்னா அவரோட இன்ஜுரி சரியாயிரும் நம்புறாங்க. அதாவது கொடுக்குற மருந்துல அந்த வீக்கம் குறையுதுன்னு நினைக்கிறாங்க. தவறா தவறா நினைச்சுக்கிட்டாங்க அது வீக்கம்னு சொல்லி. அது ஆக்சுவலா வந்து கைமுறிவுன்னு சங்கர் உறுதியா சொல்றாரு. மருத்துவர்களும் அவரை பரிசோதித்தவங்க அது சார் இது ஃப்ராக்சர் ஆயிருக்கு, இது வெறும் மருந்து கொடுத்தா எங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவர்கிட்ட அவங்க டாக்டர் சொல்றதை அவர் savukku shankar சொல்றாரு. இந்த வழக்கோட மெரிட்டுக்குள்ள நம்ம போல இந்த பேசியிருக்காரு அது சரி தவறு அதெல்லாம் நீதிமன்றத்தின் முன்னாடி ஆதாரங்களின் அடிப்படையில் நீதிபதி முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
ஓகே. ம், ம்.
அது தனியா வழக்குல பார்த்துக்கிட்டோம். தவறு செய்திருந்தாருன்னா நீதிபதி அவர் தண்டனை கொடுத்தா அந்த தண்டனை ஏற்றுக்கக்கூடிய கா இது வந்துட்டு அவருக்கு இருக்கு. கண்டிப்பா அதை அவர் அனுபவிக்கணும். நாம இப்ப போராடுறதெல்லாம் மனித உரிமை மீறல், உள்ளுக்குள்ள சிறைக்குள்ள நடக்கக்கூடிய சட்டவிரோதமான கஸ்டடியல் வயலன்ஸ். நம்ம சினிமா மட்டும் பார்த்துட்டு கை தட்டிட்டு இருக்கக்கூடாது, ஜெய்பீம் மாதிரி கை மட்டும் தட்டிட்டு இருக்கக்கூடாது. உண்மையா நடக்கும்போது இது நம்ம சவுக்கு சங்கருக்கு நடக்குதேங்கிறதுக்காக நம்ம இதை வந்து கடந்து போறதுக்கு நிறைய பேர் முயற்சி செய்யறாங்க. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிறது டெய்லியும் ஒரு சாதாரண ஒரு கைதிக்கு நடந்துட்டு இருக்கு, இனியும் நடக்கும்.
ம், ம். ஓகே.
இப்படிப்பட்ட பிரபலமானவருக்கே நம்மளால ஒரு வைத்தியம் பண்ணி கொடுக்க முடியலன்னா நம்மளுடைய மற்ற கைதிகளோட நிலைமை என்னங்கிறத இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இது போராடணும்.
Okay sir. பொறுத்திருந்து பார்ப்போம். சட்டம் இருக்கு. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். Okay sir.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.